மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பயனுள்ள தகவல். உங்க ராசியில நிறைய பேர் நல்லது பண்ணுவாங்க. வாழ்க்கையில மிக பிரம்மாண்ட உயரத்திற்கு நீங்கள் செல்வீர்களா இல்லையா என்பதை முடிவு செய்யும் அதிகார கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் ஒருவேளை கெட்டிருந்தால் பிப்டி பர்சன்ட் நல்லது, பிப்டி பர்சன்ட் கெட்டது. இவருக்காக ரொம்ப ஸ்பெசிபிக் பரிகாரங்கள்லாம் நீங்க பண்ண தேவையில்ல. ஒன்று ஆறு கூடிய சுக்கிரன் ஒருவேளை கெட்டிருந்தா அதை ஆக்டிவேட் பண்றதுக்கு மட்டும் உங்க வீட்டுல சுமங்கலிகள் அழைத்து அவர்களுக்கெல்லாம் அன்னமிட்டு அவர்களுக்கு சிகப்பு பட்டாடை குங்குமம் வாங்கி காமாட்சிக்கு கொடுங்கள். இதுதான் திருமணத்திற்கு உங்க கையால உதவி செஞ்சுட்டா இந்த சுக்கிரனோட ப்ராப்ளத்தை ரிஷபராசிக்காரங்களுக்கு அவர் கண்டுக்கிறதே இல்லை. அனுபவபூர்வமான உண்மை. ரிஷபராசிக்காரங்க வீடு ஃபுல்லா நிறைய கண்ணாடி மாட்டுவீங்க, கண்ணாடி மாட்டுவீங்க, கண்ணாடியை பாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கண்ணாடியில உங்களை நீங்க ரசிக்கிறீங்களோ, இந்த புதனுக்குரிய ஒரே பிரீத்தி என்னவென்றால் நீங்கள் அடிக்கடி விஷ்ணு பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். பச்சை நிற வஸ்திரங்களை நீங்கள் தர வேண்டும். கோயில்ல யானை இருந்ததுன்னா அதுக்கு கரும்பு கொடுக்கறது ஒரு நல்ல பரிகாரம். வண்டலூர் பக்கத்துல குபேரன் கோயில் இருக்கும், அல்லது உங்க ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை கலர் குங்குமம் கொடுப்பாங்க. இந்த பச்சை கலரை நெத்தியில வச்சுக்கணும், கையில பச்சை கலர் கயிறு கட்டிக்கணும். ரிஷபராசிக்காரங்க பாருங்க, பாதி பேர் ஃபாரின் போயிட்டு திரும்பி வந்திருப்பாங்க, அல்லது பாதி பேர் ஏழு கூடியவனாக இருந்து பன்னிரெண்டு கூடியவனாகவும் செவ்வாய் இருப்பதால் அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில பெரிய சந்தோஷங்கள் எதுவும் இருக்காது. இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? செவ்வாய்க்கிழமைக்கு சொன்னப்ப துவரை எடுத்துக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. அந்த துவரையை ஒரு இதுல கட்டி, ஒரு ரெட்டு கலர் வஸ்திரம், இந்த வஸ்திரத்துல கட்டி எவ்வளோக்கு எவ்வளோ உங்க கண்ணில் ரெட்டு படுதோ அவ்வளோக்கு எவ்வளோ இவர்களுக்கு இந்த செவ்வாவோட தோஷம் என்பது சரியாகிறது. குரு வலுத்துட்டார், என்ன பண்ணலாம்? வியாழக்கிழமை மட்டும் இருபத்தோரு நெய் விளக்கு ஏற்றுங்கள். சென்னையில் இருக்கிறவங்களை பார்த்தா பாம்பன் சுவாமி இருப்பார். அவருக்கு பௌர்ணமி தினங்கள்ல அங்கு சரி, ஏன்னா கடகத்துல தான் குரு உச்சங்கிறதுனால. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பயனுள்ள தகவல். இதுவரை ஒரு நிமிடம் எத்தனையோ வாழ்க்கையில கேட்கிறோம், ராசி பலன்கள் கேட்குறோம், அது பண்றோம், இது நம்ம வாழ்க்கையில நம்ம ஜாதகத்துல நடக்கிற விஷயங்கள் நம்மளை யார் தான் சார் டைரக்ட் பண்றது? எந்த கிரகம் நமக்கு நல்லது பண்ணும், எந்த கிரகம் கெட்டது பண்ணுன்னே தெரியாமையே நம்ம இவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ அவ்வகையில் இந்த அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் அப்படிங்கிற டாப்பிக்கை உள்ளபடியே இதை பேசும் வாய்ப்பை தந்த நிர்வாகத்திற்கு நன்றி சொல்லியபடி இதை நான் துவங்குறேன். காரணம் என்னவென்றால், உங்க ராசியில நிறைய பேர் நல்லது பண்ணுவாங்க. நிறைய அதிகார கிரகங்கள், அதிகாரம் சொல் அன்பு கிரகங்கள்னு போட்டுக்கலாம் உங்களுக்கெல்லாம். ஏன்னா அன்பு செலுத்துகிற கிரகம் உங்களுக்கு நிறைய உண்டு. நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். அவ்வகையில் முதல் அதிகார கிரகம் என்ன? உங்கள் ஜனன ஜாதகத்தில் அதோட வீக்னஸ் நீங்கள் பார்த்துக்கணும்.
கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் தான் அது தெரியும். அது நான் சொல்ல தயாராக இருக்கேன். இருந்தாலும் யார் யார் என்னென்னங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு, அவரே ஆறுக்குடையவனாகவும் இருக்கிறார். இப்போ இவர் முதல் அதிகாரநாதன். உங்கள் உயிரை முடிவு பண்ணுறதே இவர் தான். இந்த ராசிநாதன் தான் வாழ்க்கையில மிக பிரம்மாண்ட உயரத்திற்கு நீங்கள் செல்வீர்களா இல்லையா என்பதை முடிவு செய்யும் அதிகார கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் உங்க ராசியில எங்க இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். எல்லாருக்கும் தெரியும், சுக்கிரன் மீனத்திலே உச்சம், கன்னியிலே நீச்சம். இந்த சுக்கிர பகவான் ஒருவேளை கெட்டிருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது, ஃபிஃப்டி பர்சன்ட் கெட்டது உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். காரணம் என்னன்னா, அவர் ஆறுக்குடையவனாகவும் செயல்படுகிறார். ஆறுக்குடையவன் நல்லா இருந்தால் என்ன ஆகும்? வியாதி, கடன், கஷ்டத்தை நிறையா கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அதனால இவருக்காக ரொம்ப ஸ்பெசிஃபிக் பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ண தேவையில்ல. ஒன்று, ஆறுக்குடைய சுக்கிரன் ஒருவேளை கெட்டிருந்தா அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு மட்டும் சுமங்கலிகள், உங்கள் வீட்டில் சுமங்கலிகள் அழைத்து அவர்களுக்கெல்லாம் அன்னமிட்டு அவர்களுக்கு வளையல், நல்ல வளையல், அந்த வளையல் கொடுக்கறது சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி. இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா மாங்காடு காமாட்சி, காஞ்சிபுரம் காமாட்சி, பாரிஸில் பார்த்தீங்கன்னா காளிகாம்பாள், இந்த மாதிரிலாம் சுக்கிரஸ்தலங்களே இருக்குது. நிறைய பேருக்கு தெரியாது. சிங்கப்பெருமாள் கோயில், ஸ்ரீரங்கம், இதெல்லாமே சுக்கிரஸ்தலம் தான். இந்த சுக்கிரஸ்தலங்களுக்கு எங்கேனும் சென்று ஒரு முறை வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க. சிகப்பு பட்டாடை குங்குமம் வாங்கி காமாட்சிக்கு கொடுங்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான பரிகாரம். வர்றவங்களுக்கெல்லாம் குங்குமம் வச்சு கொடுங்க. இது எத்தனை பேர் பண்றோம் நமக்கு தெரியல. இந்த பழக்கம் அப்படியே அருகி கொண்டே வருகிறது, ரொம்ப அருகி கொண்டே வருகிறது. வீட்டுக்கு வர்ற சுமங்கலிகள் நம்ம ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறோம். அப்படிலாம் பண்ணக்கூடாது. சுமங்கலிகள் வீட்டை விட்டு போகும்போது குங்குமம் எடுத்துட்டு தான் போகணும். எத்தனை பேருக்கு நீங்கள் குங்கும சிமிழ் வாங்கி தரீங்களோ அல்லது வளையல் வாங்கி தரீங்களோ, சுக்கிரன் will be happy. அல்லது ஏழை பெண்ணுடைய திருமணத்திற்கு ஏதேனும் உங்களால் முடிஞ்சா வசதி இருந்தால் ஒரு பொட்டு தாலி வாங்கி தரலாம், ஒரு கிராமில் ஏதாவது ஒன்று வாங்கி தரலாம். இல்லை அதுவும் முடியாது என்றால் அவங்களுக்கு ஒரு புடவையாவது எடுத்து தரலாம். ஒரு திருமணத்திற்கு உங்கள் கையால் உதவி செஞ்சுட்டா இந்த சுக்கிரனோட ப்ராப்ளத்தை ரிஷபராசிக்காரங்களுக்கு அவர் கண்டுக்கிறது அல்லது அனுபவபூர்வமான உண்மை. அல்லது இளநீருக்கு பாருங்க, இளநீர் அல்லது பன்னீர், இதை வாங்கி கோயிலுக்கு தானம் பண்ணணும். இளநீர் அல்லது பன்னீர். சரி, வாழ்வியல் பரிகாரமாக எளிமையாக சொல்லுங்கள் சார். இந்தா ரிஷபராசிக்காரங்க வீடு ஃபுல்லாக நிறைய கண்ணாடி மாட்டி வைங்க, கண்ணாடி மாட்டி வைங்க, கண்ணாடியை பாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கண்ணாடியில் உங்களை நீங்கள் ரசிக்கிறீங்களோ சுக்கிர பகவான் உங்களுக்கு அருள் தருகிறார். ஆறு குடைவனாக இருந்தாலுமே அதனுடைய பவர் பாதி குறைந்து விடுகிறது. காரணம் என்னவென்றால் கண்ணாடி என்பது உங்களை பிரதிபலிக்கிறது. கண்ணாடி தான் மீடியா, மீடியா தான் சுக்கிரன், வேற ஒன்றும் கிடையாது. இதை மட்டும் பண்ணுங்க. தா சில பேர் என்ன பண்ணுவாங்க, தண்ணி நிறையா இருக்கும் ஒரு பாத்திரத்தில், தண்ணீர் ஊற்றி அதில் தாமரை பூவை மிதக்க விடுங்க. இதெல்லாம் கூட உங்களுக்கு சுக்கிரனோட பரிகாரம் தான். அந்த தண்ணீரை பார்க்கும்போது உங்கள் பிம்பம் அதில் தெரியணும், வீட்டு நடுவில் அப்படியே அந்த அதெல்லாம் பண்ணுங்க. அடுத்ததாக உங்களுக்கு அதிகார கிரகம் யாரு? புதன். இவர் தான் ரெண்டு அஞ்சு குடையவராக இருக்கிறார். பணத்தை கொடுக்கிறவர் அவர் தான், யோகத்தை கொடுக்கிறவர் அவர் தான். ஸோ ரெண்டு அஞ்சு குடையவராக இருக்கிற மிக சக்தி வாய்ந்த அமைப்பு. எல்லா ராசிக்காரங்களுக்கும் project M, M vitamin, vitamin M என்ன மணி, அது கொடுக்கிறவர் தான் அதிகார கிரகம். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. வீட்டில் அப்பா அம்மா சம்பாதிக்கிறாங்க, அதை வச்சு தான் நம்மெல்லாம் சாப்பிட்றோம் பசங்கள்லாம், அவங்க தான் அதிகாரம்னு பேர். ஸோ அப்போ ரெண்டு அஞ்சு குடையவர் யாரு? புதன். இந்த புதன் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். உலகத்துக்கே தெரியும், கன்னியில புதன் உச்சம், இதில் மீனத்தில் புதன் நீச்சம். இந்த புதனுக்கு என்ன செய்யலாம்? முக்கியமாக நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். இந்த புதனுக்குரிய ஒரே பிரீத்தி என்னவென்றால் ஒரே பிரீத்தி என்னவென்றால் நீங்கள் அடிக்கடி விஷ்ணு பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். பச்சை நிற வஸ்திரங்களை நீங்கள் தர வேண்டும். புதன் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கரும்புன்னு வந்துடும். இந்த கரும்பு, பச்சை பயிறு இதெல்லாம் வந்துடும். ஸோ கோயில் யானை, இந்த கோயிலில் யானை இருந்ததுன்னா அதுக்கு கரும்பு கொடுக்கறது ஒரு நல்ல பரிகாரம். போகிறப்பெல்லாம் ஒரு கரும்பு வாங்கி கொடுங்க, அல்லது அகத்திக்கீரை அதெல்லாம் வாங்கி கொடுங்க. அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு எட்டுக்குடிய குருவுக்கும் சேர்த்த பரிகாரம் தான். ஸோ அகத்திக்கீரை வாங்கி அந்த பச்சை கலராக இருக்கிற புல்லோ அல்லது வந்து முக்கியமாக கவனிக்கணும், வைக்கப்போர் வாங்கி தரக்கூடாது. வைக்கல் ஏதாவது மாடுகளுக்கு வைக்கல் யாராவது கேட்டாங்கன்னு தானம் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு அது வேற டிபார்ட்மெண்ட். பச்சை கலர் மட்டும்தான் தரணும், அதுதான் புதன். ஸோ அதே மாதிரி புத்தகம் நிறையா, இப்போ ஒரு ப படிக்கிற பசங்க இருக்காங்க, அவங்க ஸ்கூலில் போய் அவங்களுக்கு ஏதாவது நோட்டு புத்தகம் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. உங்கள் தெருவிலேயே ஒரு நாலு பேர் ரொம்ப மு ரொம்ப முடியாதவங்க அல்லது வந்து காசு இல்லாதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது நோட்டு புத்தகங்கள் வாங்க ஹெல்ப் பண்ணால் புதன் will be most most happy. பச்சை கலர் பேனாவாக வாங்கி கொடுங்க. ப்ளூ கலரில் எழுதிட்டோம், பச்சை பேனா கலர் பச்சை கலர் வாங்கி கொடுங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது புதன்கிழமைகள் முக்கியமாக குபேரன் கோயிலுக்கு போங்க. இப்போ சென்னையில் இருக்கிறவங்களா இருந்தால் வண்டலூர் பக்கத்தில் குபேரன் கோயில் இருக்கும், அல்லது உங்கள் ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை கலரு குங்குமம் கொடுப்பாங்க. அந்த பச்சை கலரை நெத்தியில் வச்சுக்கணும், கையில் பச்சை கலர் கயிறு கட்டிக்கணும். இந்த பச்சையை விட்டுறாதீங்க, இதுதான் புதன். இந்த புதன் உங்களுக்கு அனுகிரகங்களை செய்வார். ஏன்னா ரெண்டு ஐந்து கூடியவராக இருக்கிறார். அடுத்த அதிகார கிரகம் சந்திரன், அவர் விட்டுருங்க. கடகராசியை தவிர பெரிய அதிகார கிரகம் சந்திரனுக்கு ஒன்றும் கிடையாது. அடுத்ததாக நாலு கூடையவர், அவரும் விடுங்க, சூரியன் தானே, அவர் நாலு கூடையவர், அவர் சுகாதிபதி, அவர் அதிகார கிரகம்னு சொல்ல முடியாது. அடுத்து ஏழு கூடைய முக்கியமான ஆள் யாரு? செவ்வா. இவர் தான் அதிகார கிரகம். உங்கள் லைஃப்பை பெருசாக முடிவு பண்ணுறது இவர் தான், ஏழு கூடைய. ஏன்னா கல் திருமண வாழ்க்கை நல்லா இருந்தால் தானே அதிகார கிரகம். அவர் தான் உங்க திருமண வாழ்க்கையை தரப்போறவர். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்க ஒரு வழக்கு வாங்குவாங்க. ஏன்னா ஏழு கூடைய செவ்வாயே பன்னிரெண்டு கூடையவனாகவும் இருக்கிறார். அப்போ முக்கியமா இவர் வந்து நல்ல கணக்குலையும் வச்சுக்க முடியாது, அல்லாத கணக்குலையும் வச்சுக்க முடியாது. ரிஷபராசிக்காரங்க பாருங்க, பாதி பேர் ஃபாரின் போயிட்டு திரும்பி வந்திருப்பாங்க, அல்லது பாதி பேர் ஏழு கூடையவனாக இருந்து பன்னிரெண்டு கூடையவனாகவும் செவ்வாய் இருப்பதால் அவங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில பெரிய சந்தோஷங்கள் எதுவும் இருக்காது. இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? செவ்வாய்க்கிழமைக்கு சொன்னப்ப இதுதான் துவரை தானியம். துவரை தானியம் வாங்கி முருகப்பெருமான் கோயில்களுக்கு தானம் தானம் கொடுக்கணும். அல்லது துவரை பயிரிட முடிஞ்சா அது கூட பண்ணுங்க. துவரை தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. வீட்டில் ஒரு துவரை எடுத்துக்கோங்க, துவரை நோட் பண்ணிக்கோங்க. அந்த துவரையை ஒரு இதில் கட்டி ஒரு ரெட்டு கலர் வஸ்திரம், இந்த வஸ்திரத்தில் கட்டி தலகாணி கடியில் வச்சுக்கோங்க துவரை, அல்லது தலகாணிக்குள்ளே போட்டு வச்சிருங்க. எப்பயுமே ஒரு துவரை தானியத்தோடு இவங்க இருந்தாங்கன்னா இந்த இந்த விஷயங்கள் பெருசாக அவங்கள ஒன்றும் பண்ணுறதில்ல. அதே மாதிரி நெருப்பு எரிவதை அடிக்கடி காண வேண்டும். யார்? ரிஷபராசிக்காரர்கள். அது அக்னிகாரியமாக இருந்தாலும் சரி, சில பேர் வீட்டில் நைட்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க, ஃப்ளேம்ஸ் மாதிரி இருக்கும். நைட்டெல்லாம் அப்படி ஃப்ளேம்ஸ் மாதிரி அந்த அக்னி எரியும். அதில் ரெட் கலர் அது தீம் வர்ற மாதிரி, நல்லா ரெட்டு வர்ற மாதிரி, அந்த ரெட்டை பார்க்கணும். இவங்க கண்ணில் ரெட்டு பட்டுக்கிட்டே இருக்கணும்.
எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க கண்ணில் ரெட்டு படுதோ அவ்வளோக்கு எவ்வளோ இவர்களுக்கு இந்த செவ்வாவோட தோஷம் என்பது சரியாகிறது. செவ்வான்னா வேல். இவங்க வீட்டு வாசல்ல ஒரு வேல் வாங்கி ஆயுதத்தை வச்சுக்கணும். முக்கியமான குறிப்பாக அதில் ஒரு எலுமிச்சம்பழம் சொருகி வைக்கணும். எப்பயுமே அந்த ஆயுதங்களுக்கு பலி வாங்குற பழக்கம் உண்டு. வீட்டு வாசல்லையே முருகா முருகா ஒரு வேல் வச்சுட்டீங்கன்னா சந்தோஷம். வள்ளி தெய்வானை சமேத முருகனைத்தான் வணங்க வேண்டும் ரிஷபராசிக்காரர்கள். காரணம் பன்னிரெண்டு கூடியனாக இருக்கிறார். அவர் திருமண விவாகரத்திற்கும் காரணமாகவே அமைந்து விடுகிறார் அந்த செவ்வாய். அப்போ என்ன செய்யணும்னா, இவர்கள் பாலமுருகனதையோ அல்லது இவர்கள் வந்து தண்டாயுத பாணியாக இருக்கிறவரையோ அல்லது திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் மாதிரியோ அப்படி இல்லாம வள்ளி தெய்வானையோடு எழுந்தருளி அருள் பாலிக்கிறார் இல்லையா, அந்த கல்யாண முருகரை வச்சு வணங்கணும். கல்யாண முருகரை வணங்குறது ரொம்ப சிறப்பு. அதுக்கு அடுத்ததாக குரு. இவர் வந்து உங்களுக்கு எட்டு குடையவன், அவனே தான் உங்களுக்கு பதினொன்று குடையவன். குருவால பெரிய பிரீத்தி உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. காரணம் ஜென்ரலாகவே அசுரகுரு சுக்கராச்சாரியாரோட பசங்க நீங்கள், அவர் தேவகுரு பிரகஸ்பதி, அவருக்கும் உங்களுக்கும் அது வேற டிபார்ட்மெண்ட், நீங்கள் வேற டிபார்ட்மெண்ட். அதனால அவர் பெரிய அனுகிரகங்கள் செய்வதில்லை. என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், ரிஷப லக்னத்துக்கு குரு திசையை போல ஒரு மோசமான திசை எதுவும் இல்லை. அதே மாதிரி தனுசு மீன லக்னத்திற்கு சுக்கிர திசையை போல ஒரு மோசமான திசை எதுவும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ஈகோயிஸ்ட். அப்போ இந்த குரு போய் வலுத்துட்டான், என்ன பண்றது? குரு வந்து இப்போ எட்டு கூடையவன் கடகத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ரிஷப லக்னம். குரு வலுத்துட்டார், என்ன பண்ணலாம்? இருபத்தோரு நெய் விளக்கு ஏத்திக்கணும். இருபத்தோரு நெய் விளக்கு உங்க வீட்டிலேயே செட்டப் பண்ணிடுங்க. அது எப்படி செட்டப் பண்ணுவீங்களோ உங்க சாமர்த்தியம். இருபத்தோரு நெய் விளக்கு நான்கு திசைகளிலும் ஏற்றிக்கொள்ளுங்கள். கார்த்திகை தீபம் மாதிரி ஒரு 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 பூஜை ரூம் இருக்குன்னா இந்த பக்கம் ஒரு மூணு, இந்த பக்கம் ஒரு மூணு, இந்த பக்கம் ஒரு நாலு, அந்த மாதிரி வியாழக்கிழமை மட்டும் இருபத்தோரு நெய் விளக்கு ஏற்றுங்கள். அதை ஏற்றி வழிபடுங்கள். இதை அல்லது இருபத்தோரு முடியல சார், நான் என்ன சார் அதெல்லாம் எங்கள் வீட்டில் விழுண்டு இருக்கு, இருக்கிறதே பூஜை ரூமே விழுண்டு தான் சார், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, குருவுக்குரிய பிரீத்தி கோசாலை பக்கத்தில் ஏதாவது இருந்தால் போயிடுங்க. கண்டிப்பாக வியாழக்கிழமையான கோசாலை போயிடுங்க. போயிட்டு மஞ்சள் கலர் வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. மஞ்சள் கலர் வாழைப்பழம் வாங்கி கொடுக்க கொடுக்க அந்த கோமாதா சந்தோஷமாக சந்தோஷமாக சாட்சாத் குரு பகவான் will be happy. அல்லாமல் வேறு வழி கிடையாது. குரு காலில் விழுந்தே ஆகணும். சித்தர் பீடங்களுக்கு செல்லுங்க. சித்த திருவா இதில் பார்த்தீங்கன்னா பெருபுவனைன்னு ஒரு இடம் இருக்குது பாண்டிச்சேரியில். அங்கே படே சாஹிப்னு ஒரு கோயில் இருக்கும். சென்னையில் இருக்கிறவங்களை பார்த்தா பாம்பன் சுவாமி இருப்பார். அவருக்கு பௌர்ணமி தினங்களில் அங்கே சென்று, ஏன்னா கடகத்தில் தான் குரு உச்சங்கிறதுனால பௌர்ணமி தினங்களில் அவர் வருகை தருவதாக ஐதீகம். அங்கு சென்று வழிபடலாம். நீங்க இந்த குரு பகவானை கோயில் ரூபமாக மட்டுமே வழிபட வேண்டும். அப்பதான் குருவுக்கு பிரீத்தி. ஸோ இதை மட்டும் பண்ணுங்க. ரிஷபராசிக்காரங்க காலைல எந்திரிச்சோன்னா ஃபர்ஸ்ட் உங்களோட வாத்தியார் உங்களுக்கு யார் தொழில் சொல்லி கொடுத்தாங்க, யார் உங்களுக்கு உதவியா இருந்தாங்க, யார் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பாடம் சொல்லி கொடுத்தாங்க, அண்ணே வணக்கண்ணே, குட் மார்னிங், என்னை பிளஸ் பண்ணுங்க சொல்லிட்டீங்கன்னா ஒரு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. குரு will be happy. அடுத்து சனி உங்களுக்கும் பாதகாதிபதி. ரிஷபராசிக்கு அவர் ஒன்பது பத்துக்குடையவனாக விளங்குகிறார். ஒன்பது பத்துக்குடைய பாதகாதிபதியாக விளங்குகிறார். ஒன்பதுனா அப்பா, அப்பாவுக்கு சத்ருவாக இந்த சனி பகவான் விளங்குகிறார். அப்ப ஞாயிற்றுக்கிழமைகள்ல வர்ற சனி ஹோரையில, ஏன்னா அப்பாவை நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணணும், இந்த சனி தான் அப்பாவுக்கு எதிரியா இருக்க போறான். ஞாயிற்றுக்கிழமைகள்ல வர்ற சனி ஹோரையில நீங்க என்ன பண்ணணும், ஒரு எள்ளு தீபம் ஏற்றுவதோ, அல்லது சனியை ஹாப்பி பண்ணுறதுக்கான விஷயங்கள், அன்னதானங்கள் செய்வதோ, காக்கைக்கு நீங்கள் இலையில வந்து மேலே சூரிய வெளிச்சத்தில் வச்சுருங்க, சூரிய வெளிச்சத்தில் மாடியில் வச்சுருங்க. ஸோ ரெண்டு பேரும் ஹாப்பி. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து எல்லா ராசிக்காரர்களுக்கும் உரிய அதிகார கிரகங்களையும் சொல்லிட்டோம், பரிகார பலன்களையும் சொல்லிட்டோம். முக்கியமாக ரிஷபராசிக்காரங்க நோட் பண்ண வேண்டிய ஒரு பாயிண்ட், கால் வலி மூட்டு வலி வந்தால் நீங்கள் சிம்பிளாக எடுத்துக்கவே கூடாது. உங்களுக்கு அது ரொம்ப சீரியஸ் இஷ்யூக்கு கொண்டு போய் விட்டுரும். ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விட்டுரும். நிறைய நடக்கணும், நிறைய நடக்க நடக்க தான் சனீஸ்வரனுடைய பிரீத்தி. முக்கியமாக மலை மேலே ஏறுறது ரொம்ப பெரிய பிரீத்தி, அதை நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ தொடர்ந்து இந்த பதிவுக்கு நீங்கள் கொடுக்குற வெற்றியை பொறுத்து தான் அடுத்து உங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள் வைக்கலாம், எதை பண்ணால் குபேர லாபம் தனலாபம் வரும் போன்ற அறிவு சார்ந்த விஷயங்கள் நான் அள்ளித்தர காத்திருக்கிறேன். ஸோ அவ்வகையில் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் படிக்கிறேன், நானும் படிக்கிறேன், நிர்வாகமும் படித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆதரவளியுங்கள். இப்போ என்னோட சொந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரியலையே குருஜி, இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க எல்லாம் ரைட்டு, இது உச்சம் அது நீச்சம்லாம் சொல்கிறீங்க, எனக்கு என்ன நடக்கும்னு தெரியலையே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலகத்தில் மிக ஈஸியான விஷயம் என்ன சொல்லுங்க, என் கூட பேசுறது மட்டும்தான். ஸோ அதனால் ஈஸியாக எனக்கு அணுகலாம். ஐந்து நிமிடங்களில் அவர் I B C professional staffs will connect with me. So பார்க்கலாம், ஃபேமிலி ஜாதகமாகவும் பார்த்து கொள்ளுங்கள். நாளை காலை அதிகார கிரகங்களும் பரிகார பலன்களும் மிதுன ராசிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு உங்களை வந்து சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அங்காளம்மா செங்காளம்மா செங்கத்தில் வாழ்ந்திடும் மாரியம்மா, என் ஆதாரமே நீதானம்மா, என் துன்பத்தை தீர்த்திட வாடியம்மா. அண்டம் முழுவதும் காப்பவளே அன்னபூரணி நீலியம்மா, நன்றி கூறிய நான் தொழுவேன் நாகதேவிய வாடியம்மா.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.